300 கிராம் ரவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்தாச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ ஆயில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாங்க. சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் இப்போது ரவையில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் 300 கிராம் ரவை போட்டிருக்கேன். அதனால் இதில் ஒரு 2 கரண்டி தயிர் ஊற்றிருக்கேன். இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ தண்ணி இட்லி மாவு பதத்துக்கு வரணும். நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. உப்பு நான் இப்போ ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. உப்பு அப்புறமே பார்த்துட்டு வேணும்னா தேவைக்கேற்ப போட்டுக்கலாங்க. இது ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நான் தயிர் கொஞ்சம் கம்மியாக தாங்க கலந்துருக்கேன். அதனால் நான் புளிச்ச இட்லி மாவு கொஞ்சம் ஒரு கரண்டி கலந்துக்கிறேன். இதில் கொஞ்சம் சோடா உப்பு போட்டுக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன். இப்போது இட்லி தட்டில் ஊற்றிக்கலாங்க. ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட தக்காளி சாம்பார் நான் வச்சுருக்கேன், அதை ஊற்றி சாப்பிட்லாம். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.